Point number 1, பணம் சம்பாதிக்கிறது என்னது? It's holy things, it is a calling. ரெண்டாவது, பணம் பண்ணுவதற்கு கடவுளே உங்களுக்கு உதவி செய்யறாரு. இந்த மாதிரி ஒயரிங் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டா இந்த ஃபேன் என்ன பண்ணும், ஓடும் அப்படின்னு ஒரு இன்ஜினியரிங் இருக்கு. அது மாதிரி வெற்றிக்கும் சில இன்ஜினியரிங் இருக்குது, செழிப்புக்கும் சில இன்ஜினியரிங் இருக்குது. ஆமென். கடவுளே அதை சொல்லித்தர. இதுதான் மூணாவது காரியம். இந்த பணத்தோடு தொடர்புடைய பல காரியங்கள் பைபிள்ல இருக்குது. பணம்னா நேரடியா பணம்னு இருக்காது, அதனோடு தொடர்புடைய சில காரியம் இருக்கும். அது வரும்போது பணமும் வந்துடும். பணத்துக்கும் அதுக்கும் எப்போதும் என்ன இருக்கும், ஒரு கனெக்ஷன் இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? சில பேர் பாத்தீங்கன்னா நண்பர்கள், இவர் வந்துட்டு அவர் வந்துருவார். கடவுள் பணக்காரனாக்குறாருங்க. பணக்காரனாக்குற கடவுளை கேட்டிருக்கீங்களா? வெறும் பரலோகம் கூட்டிட்டு போற கடவுளை தான் மக்கள் கேட்டிருக்காங்க. நான் சொல்றேன், கடவுள் உங்களை செல்வந்தராக்குகிற கடவுள். யாரு வெற்றியையோ அல்லது செழிப்பையோ பெரிய அளவுல பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னா, யார் தைரியம் மிகுந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் செல்வத்தை பார்க்கிறார்கள். அச்சம் ஐஸ்வர்யத்திற்கான தடை, பயம் பணத்துக்கான ஒரு பெரிய தடை. உள்ளுக்குள்ள ஒரு பயம் போயிடுச்சுன்னா, யாரெல்லாம் இந்த உலகத்துல ப்ராப்ளம் சால்வரா இருக்கிறாங்களோ அவர்கள் தான் இந்த உலகத்தில் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். யாரெல்லாம் ரிஸ்க் டேக்கரா, யாரெல்லாம் ப்ராப்ளம் சால்வரா இந்த உலகத்துக்குள்ள நடைபெற ஆரம்பிக்கிறாங்களோ அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாறுகிறார்கள். கோலியாத் எல்லோரும் பயந்து அஞ்சுகிற ஒரு காரியம், அதை போய் தாவீது சந்திக்கிறான். பாருங்க, அவனுக்கு மிகப்பெரிய வரவு காத்திருக்கு. நீங்கள் பிரச்சனைகளை தவிர்க்கிறீர்கள் என்று சொல்லி உங்கள் வாய்ப்புகளையும் உங்கள் வெற்றிக்கான தருணங்களையும் தவிர்க்கிறீர்கள். பிரச்சனையே இருக்கக்கூடாதுங்கிறீங்க பாருங்க, அந்த பிரச்சனை தான் நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பே.
தைரியசாலிகள் செல்வந்தர்களாக மாறுகிறார்கள். ஊரே பயந்த கோலியாத், எல்லோரும் அவனை கண்டு அஞ்சி நின்றார்கள். ஒருவன் மாத்திரம் சந்திக்க போனான். அவன் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்தான். அண்ணன்மார்கள் பூரா என்ன சொன்னாங்க? டேய் கோலியாத்து கோலியாத்துன்னு ஆடு பேராமடா அப்படிங்க. அவன் என்ன சொல்றான்? ஆட்டோட எவ்வளவு நாள் தான் வாழ்றது, இனி ஆடு இல்லை, இனி நாடு. இவ்வளவு நேரம் என்ன பேசிட்டு இருந்தேன்னா தில்லுக்கு துட்டு.